ஏய் துர்கா எப்படி இருக்க உக பெரிய அவங்க மகனுக்கு எங்க அக்கா பொண்ணு கேட்டு வந்தாரு அதுக்கு உங்க அப்பாவும் அம்மாவும் என்ன சொன்னாங்க அவங்களால என்ன செய்ய முடியும் கூலிக்கு வண்டி ஓட்டுற எங்க அப்பா முடியாதுன்னு சொன்னா ஆள் வச்சு அடிப்பாங்க அத நினைச்சாதான் எனக்கு அழுகழுகியா ஏய் நீ ஒரு பெரிய வாயாடி தைரியசாலி நினைச்ச அழுது ராதா எப்படி இருக்கா எப்ப பார்த்தாலும் கவலைப்பட வேணா என்ன ஆனாலும் நான் இருக்கேன்னு தைரியமா இருக்கு சொல்லு அத நீங்களே வந்து சொன்னா அக்கா எவ்வளவு ஆதலா இருக்கும் இப்பல்லாம் அந்த காட்டாபீசர் தங்க பாண்டியன் ஊருக்குள்ள நுழையதே கிடையாது முடியும் சொல்லு சொலி குட்டி ஆட்டம் தப்பி கிட்டு தெரிஞ்ச ஆபீசரை நம்ம தப்பி செல்லத்துற பொட்டி பாம்பு அடக்கி என்ன மீறி இந்த ஊருக்குள்ள நுழைஞ்சிருவே நுழைய ஒட்டுவோமா கண்ணடி விளையல் கல்கட்ட வளையல் கல்லு வச்ச செவட்ட உடம்புக்கு கல்லு வச்ச கருப்பு வளையல் போட்டா எடுப்பா இருக்கும் போட்டுக்கிட்டீங்க போட்டு விட்ட என்ன கிண்டல வளையல் போட என்ன பொம்பளையா உன்ன பாட்டா இருக்கு ஆம்பளையாவும் தெரியல அப்படிட்டா நீ எட்டும் அடிக்காத பாட விழுது போடு தெரியல அது வேட்டை ஓஹோ கட்டைக்கு வயசாயிடுச்சு அதான் கட்டு தெரியல பரவாயில்ல பரவாயில்ல உட்காரு கோச்சிக்காத சரி உனக்கு தான் வேண்டாம் வீட்ல அக்கா தங்கச்சி இருப்பாங்களே வைக்கோ ஏ வலையல் தம்பிக்கு உலகத்துல அக்கா தங்கச்சியே கிடையாது அப்படினா எல்லாமே பலாந்து பலாந்துதா பூ ச்சே மோசமான கூட்டமா இருக்கும் போல இருக்கு நான் இந்த மாவட்டத்துக்கு வரல ஓ பலாந்துறியா மாவட்டத்துக்கு அப்பா இவனை பார்த்தா வித்தியாசமான ஆளா தெரியதே அதானே கண்ணாடி காமாட்சி வளையல் மீனாட்சி விளையல் கண்ணி பொண்ணுங்க போடும் கண்ணாடி விளையல் சுட்டி பொண்ணு நொண்டி விளையாடுறியா குட்டி குட்டி வளையல் இருக்கு போட்டுக்கிறியா அதெல்லாம் ஏய் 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 நில்லு

அசத்திட்ட போ கல்யானு புண்ணு, கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வழியில் ஐயா என்னோட வருமே, உன்னோடு வருமே, என்ன என்ன தென்னென்ன

அப்படியே போடு மெதுவா சமத்து எல்லாம் இறக்கி வச்சுட்டு உனக்கு சாவகாசமா வளையல் மாட்டி விடுற பாபா நீ அவ்வளவு தூரத்துல நின்னா என்னால மாட்டி விட முடியாது பக்கத்துல உட்காரு ஏ யோசிக்காம உட்காரு சீக்கிரம் யாராவது வந்துட போறாங்க மெதுவா உடம்பு வலிக்க போகுது இளம் வயசு பொண்ண வசியம் பண்ணும் பழபிக்காரே

உங்களுக்கு என்ன வேலை செய்யணும் பாத்திரம் கழுவணும் குடும்பம் வேங்கட சுப்பம்மா அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா பாத்திரம் வளர்க்க சொன்னாங்க ஓ ஓ நிறுத்து நிறுத்து அக்கா இப்ப பாத்திரம் வளர்க்கறதா அக்கா முக்கியம் என் முதலிரவு என்ன ஆச்சு முதல்ல விளக்கட்டும் அப்புறம் சொல்றேன் சரி சிப்பம்மா நீ அங்கே நான் எங்கே எப்படி வா தம்பி வாசிதா என்ன இங்கே வந்து படத்துட்ட சுப்பம்மா அப்படியே படுத்திருந்த அதெல்லாம் அப்படி தம்பி வாசிடா என்ன எந்த நேரத்தில் இருந்துட்டா தம்பி வேங்கட சுப்பம்மா பாத்திரம் பாத்தீங்களா சாமி நம்ம பொண்ணு டோலக்கு அடிச்சா பம்பரமா ஆடும்

இந்த காட்டுக்குள்ள நம்ம வயலு ஒரு துரும்ப கூட எடுக்க முடியல அதுக்கு ஒரு முடிவு கட்டத்தான் உங்களை எல்லாம் வரவழைச்சிருக்கேன் இந்த பெட்டி நிறைய பணம் இருக்கு பணத்தை காட்டி மடக்கணும் மசியில மச்சனை இல்லாம ஒழிக்கணும் இப்படித்தான் பல பய போன ஒண்ணு நடக்கல உன் நம்பித்தான் காரியத்தை ஒப்படைக்கிற முடிச்சிடுற